அதாவது ஒரு பிரம்ம ஞானிக்கு ஈஸ்வரனே உபதேசம் பண்ணியது என்று சொல்லலாம். அதனால் அதை உசந்த சத்பாத்திரமான நாலாவது ஆசிரமிக்கே சந்நியாசிக்கே உபதேசிக்க வேண்டும் என்று சொல்ல நியாயம் இருக்கிறது. யஜுர்வேத மகா வாக்கியம் பிரகத் ஆரண்யத்தில் முதல் அத்தியாயத்தில் புருஷவித பிராமணம் என்பதில் வருகிறது. இங்கேயும் இந்த மகா வாக்கியத்தில் சொன்னபடி எந்த தேவர்களும் ரிஷிகளும் மனுஷ்யர்களும் அனுபவத்தில் கண்டார்களோ அவர்கள் பிரம்மமாகவே ஆனார்கள் என்று சொல்லிவிட்டு வாமதேவரை மாத்திரம் பெயர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறது. ஆகையால் இந்த மகா வாக்கியத்தையும் ஈஸ்வரனே சூக்ஷ்ம குருவாகி ஞானியான வாமதேவருக்கு அந்த கரணத்துக்குள்ளே உபதேசித்தது என்று வைத்துக்கொண்டு சந்நியாசிகளே இதற்கு அதிகாரிகள் என்று சொல்ல இடம் இருக்கிறது. அதர்வவேத மகா வாக்கியம் மாண்டூக்கிய உபனிஷத்தில் வருகிறது. மோட்ச நாட்டமுள்ள முமூக்ஷுக்கள் நிஜமாகவே மோட்சத்தில் சேர்வதற்கு இந்த ஒரு உபனிஷத்தே போதும் என்று ராமர் ஹனுமாருக்கு உபதேசித்ததாக இன்னொரு உபனிஷத்தில் இருக்கிறது. அந்த உபனிஷத்துக்கு முக்திகோபனிஷத் என்று பெயர். அதனால் அதர்வத்தில் வரும் மகா வாக்கியமும் சந்நியாசிகளுக்கே உபதேசிக்கத்தக்கதென்று சொல்லலாம். சாமவேத மகா வாக்கியத்தை பற்றித்தான் கேள்வி. ஆக்ஷேபனைக்காரர்களும் அதை வைத்துத்தான் கேட்கிறார்கள். 4 முக்கியமான மகா வாக்கியங்களில் நேராக ஒரு குரு ஒரு சிஷ்யனுக்கு உபதேசிப்பதாக இருப்பது இது ஒன்றுதான். அதனால் இதற்கு விசேஷ கௌரவம் கொடுத்திருக்கிறது. அப்படிப்பட்ட சிஷ்யன் யாரென்றால் நல்ல வாலிப தசையில் இருக்கப்பட்ட ஒரு பிரம்மச்சாரி, சந்நியாசி இல்லை. அதை வைத்துத்தான் ஆக்ஷேபனை. ஒரு 24 வயசுக்கார பிரம்மச்சாரிக்கே ஒரிஜினலாக தரப்பட்ட உபனிஷத்தை சந்நியாசிக்குத்தான் தரணும் என்றால் எப்படி என்று ஆக்ஷேபம். சின்ன வயசு கிழவயசு என்கிறது பாயிண்ட் இல்லை. எது பாயிண்ட் என்றால் ஞான பக்குவம் வந்திருக்க வேண்டும். பொதுவாக அந்த பக்குவம் வாழ்க்கையில் நன்றாக அடிபட்டு கர்மயோகத்தை குறைவர பண்ணினவனுக்குத்தான் ஏற்படும். ஆதலால் ஆச்சாரியால் பொது விதியாக சொல்லும் போது சந்நியாச ஆசிரமம் கொடுக்கிற போதே மகா வாக்கிய உபதேசம் என்று வைத்தார். பொதுவாக இருக்கப்பட்ட அறிவு நிலையை வைத்து 14ஓ 15ஓ ஏதோ ஒரு வயசு வைத்து அதற்கு மேலே ஆனவன்தான் SSLC பரீட்சைக்கு உட்கரலாம் என்று விதி பண்ணியிருக்கிறார்கள். 7-8 வயசிலே BA MA காரர்களை விட மேதையோடு யாரோ சில பிராடிஜிக்கள் இருக்கிறார்கள் என்பதால் பொது விதி தப்பு என்கலாமா? ஒரு விதி இருந்தால் அதற்கு விலக்கும் உண்டு. Every rule has its exception என்று ஒப்புக்கொண்டு பரீட்சைக்கான வயசு ரூலில் இருந்து அதிபுத்திசாலிக்கு எக்ஸம்ஷன் தருகிறார்கள் அல்லவா? அந்த மாதிரி பிரம்ம வித்யைக்கு சந்நியாசிக்கே அதிகாரி என்ற ரூலுக்கு எக்ஸம்ஷனில் வருகிறவன்தான் அந்த சாமவேத பையன் ஸ்வேதகேது. முதலில் அப்பாவிடம் படித்துவிட்டு அப்புறம் 12 வருஷம் வேறு குருமார்களிடமும் படித்துவிட்டு படிப்பில் தனக்கு நிகரில்லை என்று கர்வப்படும் அளவுக்கு விஷயம் தெரிந்தவன். இப்படிப்பட்டவர்கள் கர்வபங்கம் அடையும் போதுதான் ஒரேடியாக வினயம் வந்து பரிபூர்ண சரணாகத பாவம் வருவதும்.
ஒரு நல்ல அறிவாளி தன்னுடைய அறிவு அத்தனையும் பிரயோஜனமில்லை என்று கண்டுகொண்டு தோற்று போய் நிற்கிறபோது அனுபவத்துக்கு உள்ள உயர்வை புரிந்து கொண்டு அதற்காக தன்னை அப்படியே அர்ப்பணித்துக் கொள்ளுகிற மாதிரி மற்ற எவராலும் பண்ண முடியாது. அந்த சாமவேத பையனுடைய கர்வத்தை அவனுடைய பிதாவே பங்கப்படுத்தி அவனை இந்த உசந்த மனோபாவத்துக்குத்தான் எழுப்பி அந்த நிலையில்தான் மகா வாக்கிய உபதேசம் பண்ணினார். ஆகையினால் இதை பிரசிடென்ட் முன்னோடியாக காட்டி எல்லோருக்கும் அந்த உபதேசம் கொடுக்கலாம் என்பது சரியில்லை. ஆத்ம வித்யா அபியாசத்துக்கு பொது ரூல் பிரம்மசூத்திரத்தில் கொடுத்திருக்கும் ரூல் அது ஊர்த்வரேதஸ்களுக்கே உரியது என்பது. அவர்கள் யாரென்றால் சக்தியை துளிகூட இந்திரிய அனுபவத்தில் இறக்கி விரயம் பண்ணாமல் ஆத்ம அபிவிருத்திக்கு சாதனமாகவே ஏற்றிக்கொண்டு போகிறவர்கள். அந்த மாதிரி காமத்தை அழித்து விட்டவன் சந்நியாசியாகத்தான் ஆவான். பால்யத்திலே கூட ஒருவன் நெருப்பு மாதிரி சுத்தமாயிருந்து அப்புறம் காமமே எழும்ப முடியாதபடி கொழுந்து விட்டு கொண்டிருந்தால் அவனுக்கு சந்நியாசமும் ஜீவ பிரம்ம அபேத வித்யையில் தீட்சையும் கொடுக்கலாம்தான். ஆச்சாரியாலே அப்படி 8 வயசில் சந்நியாசி ஆனவர்தானே. அவருடைய மடங்களிலும் இப்படி பால்ய யௌவன பிரம்மச்சாரிகளுக்கு தீட்சை கொடுத்து சுவாமிகளாக வைக்கிற சம்பிரதாயத்தை ஏற்படுத்தி இருக்கிறாரே. ஸ்ரீபலி என்ற ஊரில் அவரிடம் வெறும் ஜடம் மாதிரி ஒரு பிள்ளையாண்டானை தகப்பன்காரன் அழைத்து கொண்டு வந்து உன்மாதத்தை தெளிவிக்கணும் என்று பிரார்த்தனை பண்ணினான். ஆச்சாரியாள் பார்வையிலோ அந்த உன்மாதத்துக்குள்ளே புதைந்திருக்கும் ஞான பக்குவம் தெரிந்துவிட்டது. அந்த பிள்ளைக்கு சந்நியாசம் கொடுத்து தம்மோடேயே வைத்துக் கொண்டார். அவருடைய 4 பிரதான சிஷ்யர்களில் ஒருவனான ஹஸ்தாமலகராக ஆனது அந்த பிள்ளைதான். அப்புறம் நம்முடைய சாமவேத பையனை விட வயசில் ரொம்ப சின்ன ஒரு 7 வயசு குழந்தை அவனை விடவும் மகாபுத்தியோடு ஆச்சாரியாலிடம் எதிர்வாதம் பண்ணிற்று. இவன் மாதிரியே அதுவும் தோற்று போயிற்று. யாரானாலும் ஆச்சாரியாலிடம் எதிர்வாதம் பண்ணினால் தோற்று போகாமல் என்ன செய்வது? தோற்று போச்சோ இல்லையோ, நான் சொன்னாற் போல ஒரே வினயம் சரணாகத புக்தி வந்து அப்படியே ஆச்சாரியாள் சரணங்களில் அந்த குழந்தை விழுந்து விட்டது. ஆச்சாரியாளும் பரம சந்தோஷமடைந்து அதற்கு சந்நியாசம் தந்து சர்வஜ்ஞாத்மா என்ற பேரும் கொடுத்தார். எல்லாருக்காகவும் சட்டம் போட்ட ஆச்சாரியால் சட்டத்துக்கு மேற்பட்ட அபூர்வ பிறவிகள் விஷயத்தில் அதை தளர்த்தவும் தயங்கவில்லை என்பதற்காகச் சொல்கிறேன். சாமவேத பையன் 24 வயசில் நல்ல யௌவனத்தோடு இருந்தாலும் மகா வாக்கிய உபதேசத்துக்கு உரிய பக்குவத்தை பெற்றிருப்பதாலேயே அப்பா ரிஷி அவனுக்கு உபதேசம் தந்தார். எக்ஸப்ஷனாக இருக்கிற சிலரை காட்டி ரூலை எடுக்கச் சொல்வது சரியில்லை. விதுரர் பிறந்த வழியை சாஸ்திரோக்தமாக பார்த்தால் ஞானத்துக்கு அவர் அர்ஹர் இல்லை, தகுதி பெற்றவர் இல்லை. ஆனாலும் ஞானியாக இருந்தார்.
தர்மவியாதர் கசாப்பு கடையே வைத்திருந்தார். ஆனாலும் ஞானம் பெற்றிருந்தார். சூத்திர பாஷ்யத்தில் இவர்களுடைய எக்ஸாம்பிளை ஆச்சாரியாலை எடுத்துக்காட்டி அது அவர்களுடைய பூர்வ சம்ஸ்கார விசேஷத்தால் ஏற்பட்டது என்கிறார். விட்டகுறை தொட்டகுறை என்பது ஜன்மாந்தரத்தில் பெருமளவு பக்குவம் பெற்று ஏதோ கொஞ்சம் தோஷமான கர்மாவும் பண்ணி அதனால் மறுஜன்மா எடுக்கும்போது விட்ட பக்குவ ஸ்திதி வந்து பிடித்துக்கொண்டு சுருக்க சீக்கிரம் அட்வான்ஸ்டான அத்தியாத்ம நிலையில் சேர்த்துவிடும். அப்பேற்பட்ட சம்ஸ்கார பலம் அபூர்வமாக சில பேருக்கே இருக்கும். அவர்களை அளவுகோலாக வைத்து பொது சட்டம் பண்ண முடியாது. ரொம்பவும் இரண்டாங்கெட்டான் சம்ஸ்காரமே பெற்றவர்களான ஜெனரல் ரன்னுக்கு கர்மயோகம்தான் பொது சட்டம். அதை ஒழுங்காக பண்ணவே அவர்கள் சிரமப்படத்தான் செய்வார்கள். அப்படி இருக்கும்போது குருவி தலையில் பனங்காய் என்று அவர்களிடம் அசாத்திய இந்திரிய நிகிரகம், மனோ நிகிரகம் தேவைப்படும் ஞான யோகத்தை கொடுப்பதால் என்ன பிரயோஜனம்? அதனால்தான் சகல கர்ம கடமைகளையும் உதறிவிட்டு ஞான விசாரத்துக்கு என்று தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடிய நாலாவது ஆசிரமக்காரனுக்கு மாத்திரம் அத்வைத சாதனையில் மூன்றாவதும் கடைசியுமான ஸ்டேஜை வைத்தது. வெளியில் நடக்கும் வீட்டு காரியம், வயிற்றுப்பாட்டுக்கான காரியம் முதலானவற்றின் பாரத்தை தள்ளிவிட்டு, உறவு பாசம், பணம், பதவி பாசம் முதலானவைகளை உதறி தள்ளிவிட்டு சந்நியாசியாக ஆத்ம விசாரமே ஹோல் டைம் காரியம் என்று உட்கார்ந்தால்தான் கொஞ்சம் கொஞ்சமாக மனசின் உள்காரியமான எண்ணங்களையும் தள்ள முடியும். உள்ளே ஏற்கனவே பிடித்திருக்கும் பாச பாசியையும் உதற முடியும். ஒரு ஸ்டேஜ் வரை சத்கர்மா, ஸ்வதர்மம், கடமை காரியம் என்பதை செய்வதேதான் பழைய தப்பு கர்மா அழுக்கை தேய்த்து கழுவ அவசியமாக இருக்கிறது என்றாலும் அப்புறம் அதுவும் ஒரு அழுக்காகி மனசை எண்ணம் நின்று போன சாந்தத்தில் கரைய விடாமல் பிடித்து கொள்ளும். பிசுக்கு மாதிரி அழுக்கு போவதற்காக புளி மண்ணு போட்டு பாத்திரத்தை தேய்க்கிறோம் என்பதால் அந்த புளியையும் மண்ணையும் அப்படியே அதில் ஈஷி வைத்து விடுவது இல்லை அல்லவா? அதுகளையும் தானே அப்புறம் அலம்பிக் கொட்டி விடுகிறோம். அப்போதுதான் பாத்திரம் பளிச்சென்று சுத்தமாக ஆகிறது. அப்படி கர்மா எல்லாம் ஜாடாக போனால்தான் அந்தக்கரணம் சுத்தமாவது, பளிச்சென்று ஆவது. இதற்கு வெளிக்காரியத்தில் இருந்து முதலில் விடுபட வேண்டும். அதுதான் சந்நியாசம். சந்நியாசி ஆன பிறகு உள்காரியத்தையும் நிறுத்தி முக்தனாக வேண்டும். காரியம் என்பதால் ஏற்படும் அசாந்திகள் எதுவும் இல்லாமல் பரம சாந்தமான ஒரு ஆனந்த சாகரத்தில் அப்படியே கரைந்து போய் பிரம்மமாக இருந்து கொண்டிருக்க வேண்டும். மாறாத சாந்த நிலை அது. நிரந்தரமான சாந்தி சதா தத்தளித்துக் கொண்டிருக்கும் நமக்கும் அப்படிப்பட்ட நிலை கிடைக்க முடியும் என்றால் அதை அடைய நாம் மேக்சிமம் பிரயாசை பண்ணுவது கடமை அல்லவா? இல்லாவிட்டால் நாம் இந்த லோக வாழ்க்கையில் என்ன படித்திருந்தாலும், என்ன பதவியில் இருந்தாலும், அந்த துறையில் கொடிகட்டி பறந்தாலும் அசடு என்றுதான் ஆகும்.
சந்நியாசிக்கானதை சகலருக்கும் சொல்வானேன்? அசடு பைத்தியம் என்று நான் என்ன பட்டம் கட்டினாலும் உங்களுக்குள் ஒரு கேள்வி எழும்பலாம். யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் அசடு பட்டம் கட்டினால் என்ன அர்த்தம்? பிரத்யட்சமான நடைமுறையை புரிந்து கொள்ளாமல் ஒருத்தர் பேசினால் அது மட்டும் சமர்த்தையைச் சேர்ந்ததா என்ன என்று கேட்கத் தோன்றலாம். சாஸ்வத சாந்தி என்றால் ஆசையாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் அதற்கானதை மூன்றாம் ஸ்டேஜில் செய்வதற்கு சந்நியாசம் வாங்கிக் கொண்டால்தான் முடியும் என்றால் நடைமுறைக்கு சரிபட்டு வரவில்லையே, அதற்கு நாம் ரெடி இல்லையே, அதற்கு நாம் பக்குவம் ஆகவில்லையே. சாந்தி அடைவதற்காகவே உறவையெல்லாம் விடு, வேலையை விடு, வீட்டை விட்டு ஓடு என்றாலும் இதையெல்லாம் விட்டுவிட்டு பராரியாக நின்றால் என்ன ஆகுமோ என்ன ஆகுமோ என்ற பயத்தில் இருக்கிற சாந்தியும் போய்விடும் போல அல்லவா தோன்றுகிறது. நமக்கு இருக்கப்பட்ட ஆசாவாச இழுப்பிலே சந்நியாச ஆசிரமம் வாங்கிக் கொண்டால் அதற்கு ஏற்றபடி கொஞ்சமாவது நடத்தி காட்ட முடியுமா? தப்பு பண்ணும்படிதானே ஆகும். அந்த ஆசிரமத்தில் இருந்து கொண்டு அப்படி பண்ணினால் மகா பெரிய அபச்சாரமாகிவிடுமே. நம்மையே நாம் ஏமாற்றிக் கொண்டால் ஒழிய இப்பவே சந்நியாசம் வாங்கிக் கொண்டு அதற்கு ஏற்றபடி வாழ முடியும் என்று நினைக்க இடம் உண்டா? சொல்கிறவருக்கும் நாமெல்லாம் சந்நியாசியாகி சதாகால ஆத்ம விசாரம் ஆரம்பிக்க முடியும் என்று நினைக்கிற அளவுக்கு அசடாக இருக்க மாட்டாரே. பின்னே எதற்காக விருத்தாவாக நம்மையெல்லாம் இங்கே கட்டி போட்டு வேலை மெனக்கெட்டு நம் வேலையையும் கெடுத்து கொண்டு லெக்சர் அடிக்கிறார் என்று தோன்றலாம். அதாவது சந்நியாசம் வாங்கிக் கொள்ளும் உத்தேசமும் அதற்கான பக்குவமும் உள்ளவர்களுக்கே சொல்ல வேண்டியதை சகல ஜனங்களுக்கும் எதற்காக சொல்ல வேண்டும் என்று தோன்றலாம். இருவேறு சாராருக்கு இருவேறு வழிகள் தோன்றுவது நியாயம்தான். எத்தனைதான் ஞானோபதேசம் செய்தாலும் அத்வைதா கான்ஃபரன்ஸ்கள் வைத்தாலும் இலவசமாகவோ மலிவு விலையிலோ அவ்விஷயமாக புஸ்தகங்கள் போட்டாலும் அதற்காக பண்ணும் தடபுடலில் கூட்டம் கூடுமே தவிர, புஸ்தகங்களுக்கும் நல்ல டிமாண்ட் இருக்கக்கூடுமே தவிர, காரியத்தில் எடுத்துக்கொண்டு அனுஷ்டானம் பண்ணுகிறவர்கள் ரொம்பவும் அபூர்வமாகத்தான் இருப்பார்கள். ஆயிரத்தில் ஒருத்தர் தான் முயற்சி பண்ணுவான். அதிலேயும் எவனோ ஒருத்தன்தான் விடாமல் பண்ணி சித்தி அடைவான் என்று பகவானே சொல்லியிருக்கிறார். மாயா நாடகம் அப்படித்தான் நடக்கிறது. பூர்வ சம்ஸ்கார பலம் நன்றாக உள்ள அபூர்வ பிறவிகளைத் தவிர மற்றவர்கள் மனசின் இழுப்புகளில் இருந்தும் காரிய அரிப்புகளில் இருந்தும் விடுபட முடியாதவர்களாக, விடுபடணும் என்று கொஞ்சம் சீரியஸாக நினைக்கக்கூட முடியாதவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதனால் பகவான் கர்மாவுக்கு மாத்திரமே அதிகாரம் உள்ளவர்களாக இந்த சாரார் என்றும், ஞான மார்க்கத்திற்கு அதிகாரிகளாக வேறே அபூர்வ பிறவிகளான அந்த சாரார் என்றும் நன்றாகவே பவுண்டரி கட்டி இரண்டாக பிரித்துத்தான் கீதோபதேசம் செய்திருக்கிறார்.